திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமி அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் ஆறாவது திருப்பதிகம். தலம் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் மடிபரவ மங்குள் மதி தவழ் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டன் குடியதனுள் கங்குள் விளங்கெரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. நெய்தவள் மூயேறி காவல் ஓம்பும் நேர்பூரி நூல் மறையாளரேத்த மைத்தவள் மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செய்தவ நான் மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கைத்தவள் கூரேறி ஏந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. தோளோடு நூலிழை சேர்ந்த மார்பர் தொகுமறையோர்கள் வளர்த்த செந்தி மால் பூகை போய் விம்மு மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேல் புல்கு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டன் கொடியதனுள் கால் புல்கு பைங்கழல் ஆர்க்க ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. நாமரு கேள்வியர் வேள்வி ஓவா நான் மறையோர் வழிபாடு செய்ய மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய் தேமரு பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டன் கொடியதனுள் காமரு சீர்மகிழ்ந்தெல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. பாடல் முழவும் விழவும் ஓவா பன்மறையோர் அவர் தாம் பரவ மாட நெடுங்கோடி விண்தடவும் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேடக மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. புனையழல் ஓம்பு கை அந்தணாளர் பொன்னடி நாள் தோறும் போற்றி செய்ப்ப மனைக்கெழு மாடமலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சினைக்கெழு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கனைவளர் கூரேறி ஏந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. பூண்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன்னெடும் தோள்வரையால் அடர்த்து மான் தங்கு நூல் மறையோர் பரவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சேன் தங்கு மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கான் தங்கு தோள் பெயர் தெள்ளி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. அந்த மும்மாதியும் நான் முகனும் அரவணையானும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓதுநவர் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செந்தமிழோர்கள் பரவியேத்தும் சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கந்தம் மகில் புகையே கமழும் கணபதீச்சரம் காமுறவே. இலை மருதே அழகாக நாளும் இடுதூவர்காயோடு சுக்கு தின்னும் நிலையமன் தேரரை நீங்கி நின்று நீதரல்லார் தோழும் மாமருகல் மலைமகள் தோள் புணர்வாய் அருளாய் மாசில் செங்காட்டங்குடியதனுள் கலைமல்கு தோளோடுத்து எல்லி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. நாளும் கூலை கமுகோங்கு காழி ஞான சம்பந்தன் நலம் திகழும் மாலின் மதி தவழ் மாடம் ஓங்கும் மருகலில் மற்று அதன் மேல் மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வண்டுவார் குழலி அம்மை உடனுறை மாணிக்கவண்ணர் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.